அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவிலே சொர்க்கம் என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது என்பதுதான் கேள்வி. அதற்கான ஒரு சிறு கதை தான். ஒரு சமயம் நாரதர் சிவபெருமானை பார்க்க கைலாசத்துக்கு சென்று, சிவபெருமானே, சொர்க்கம் என்பது இந்திரன் இருக்கும் இடமா இல்லது வேறு எங்கேயாவது சொர்க்கம் இருக்கிறதா, நீங்கள் கூறுங்கள் என்று கூறுகிறார். என்ன நாரதா, உனக்கு வேற இடம் கிடைக்கவில்லையா என்று கேட்கிறார். இல்லை ஐயனே, இது எல்லோருக்கும் எழுந்த சந்தேகம், அதுதான் கேட்கிறேன் என்று கூறுகிறார். அப்படியா, சரி வா என்னுடன் என்று நாரதரை அழைத்து கொண்டு இரண்டு அண்டாக்கள் நிறைய, பெரிய பெரிய அண்டாக்கள் நிறைய சர்க்கரை பொங்கல், வாசனா திரவியங்கள்லாம் போட்டு மணக்க மணக்க நெய் நிறையா விட்டு சர்க்கரை பொங்கல் செய்து கொண்டு இரண்டு அடுக்கையும் எடுத்துக்கொண்டு முதலிலே அசுரலோகம் செல்கிறார் சிவபெருமான். அங்கே அசுரர்களிடம் இந்த அண்டாவை வைத்துவிட்டு, அசுரர்களே, இதிலே சர்க்கரை பொங்கல் இருக்கிறது, நீங்கள் அனைவரும் சாப்பிடுங்கள், நான் மாலையில் வருவேன், அதற்குள் சாப்பிட்டு முடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். எல்லோருக்கும் சந்தோஷம், சர்க்கரை பொங்கல் சாப்பிடலாம் சாப்பிடலாம் என்று. உடனே இருங்கள் இருங்கள், அவசரப்படாதீர்கள், அதிலே ஒரு நிபந்தனை உள்ளது என்கிறார். எல்லோரும் என்ன நிபந்தனை என்கிறார்கள். கைகளை மடக்காமல் சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார். சரி, சாப்பிடுகிறோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். சிவபெருமான் இன்னொரு அண்டாவை எடுத்துக்கொண்டு தேவலோகத்திற்கு வந்தார். அங்கே கொண்டு அண்டாவை வைத்துவிட்டு தேவர்களை அழைத்து, தேவர்களே, நான் மாலையில் வருவேன், அதற்குள் நீங்கள் இந்த சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு முடித்தாக வேண்டும், கைகளை மடக்காமல் சாப்பிட வேண்டும் என்று அங்கேயும் நிபந்தனை போடுகிறார். அப்போது நாரதர் கேட்கிறார், ஐயனே, இது எதுவும் நடக்கிற விஷயமா? நீங்க என்ன பண்றீங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது, எப்படி கைகளை மடக்காமல் உண்ண முடியும், அதை முதலில் கூறுங்கள் என்று கூறுகிறார். நாரதா, நாம் மாலையில் வருவோம், அப்பொழுது நமக்கு அதனுடைய உண்மை புலப்படும் என்று கூறுகிறார். மாலையானது சிவபெருமான் அசுரலோகம் வந்தார். அசுரலோகத்தில் பார்த்தால் சக்கரை பொங்கல் அண்டா அப்படியே உள்ளது, யாருமே சாப்பிடல, எல்லாரும் கன்னத்துல அப்படி கையை வச்சுக்கணும் உட்கார்ந்துருக்காங்க அண்டாவை பார்த்துக்கிட்டு. சிவபெருமான் அசுரர்களை பார்த்து கேட்கிறார், என்ன நீங்கள் சாப்பிடவில்லையா என்று கேட்கிறார். அசுரர்கள் சொல்கிறார், இல்லையா ஐயனே, எப்படி சாப்பிடுவது என்று எங்களுக்கு தெரியவில்லை, அதனால் உட்கார்ந்து இருக்கிறோம் என்கிறார். அப்படியா, சரி, நீங்கள் யாராவது இருவர் என்னிடம் வாருங்கள் என்று இருவரையும் அழைத்துக் கொண்டு தேவலோகம் வருகிறார். அங்கே பார்த்தால் சர்க்கரை பொங்கல் அண்டா காலியாகி தேய்ச்சி கழுவி கவுத்து வைத்திருக்கிறது. உடனே சிவபெருமானுக்கு ஒரு சந்தேகம், எப்படி இவங்க கையை மடக்காம சாப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு. உடனே தேவர்களை அழைத்து, தேவர்களே, எப்படி நீங்கள் கைகளை மடக்காமல் சாப்பிட்டீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு தேவர்கள் சொன்னார்கள், ஐயனே, நான் அவருக்கு எடுத்து ஊட்டினேன், அவர் எனக்கு ஊட்டினார். இப்படியே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி ஊட்டி கொண்டு சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு விட்டோம், அண்டா காலியாக விட்டது, கழுவி கவுத்து வைத்து விட்டோம் என்று கூறினார்கள். உடனே சிவபெருமான் அசுரர்களை பார்த்து, பார்த்தீர்களா என்றார். உடனே அசுரர்களுக்கு, ஆஹா, இந்த ஐடியா நமக்கு தோணாமல் போச்சே, அதனாலதான் நம்ம அசுரர்களாகவே இருக்கோம், மூளையே இல்லை நம்மளுக்கு என்று அவர்களாகவே எண்ணிக்கொண்டு சிவபெருமானை வணங்கிவிட்டு சென்று விட்டார்கள். இப்போது நாரதர் சிவபெருமானை பார்த்து, சிவபெருமானே, நீங்கள் 63 திருவிளையாடல்கள் பண்ணியிருக்கிறீர்கள் என்பதெல்லாம் படித்திருக்கிறேன். ஆனால் சர்க்கரை பொங்கலை வைத்து இப்படி ஒரு நாடகம் நடத்துவீர்கள் என்று, திருவிளையாடல் நடத்துவீர்கள் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இதுதான் சொர்க்கமாங்கிறார். சிவபெருமான் சொல்றார், ஆம் நாரதா, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதில் தான் சொர்க்கம் இருக்கிறது. மற்றபடி இந்திரன் ஆள்வதோ, நம்மை உருசி நடனம் ஆடுவதோ, நிறைய காசு பணம் இருப்பதோ சொர்க்கம் அல்ல. சொர்க்கம் என்பது மற்றவர்களுக்கு உதவி செய்து நாம் இன்பம் காண்பதே சொர்க்கம். புரிந்த நேயர்களே, நீங்களும் அதே மாதிரி இருந்து சிவபெருமானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.